மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி மதுரை குட்ஷெட் ரோடில் தமிழ்நாடு அரசின் வெளிச்சம் ப்ராஜெக்டின் முதல் விஷன் கேர் சென்டராக எம்எம் ஐ கேர் சென்டர் அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று ஜூலை 17, 2024 எம்எம் ஐ கேர் சென்டர் உடன் இணைத்து உலகின் தலைசிறந்த ஆய்வகமான நியூ பர்போஸ் நிறுவனமும் இணைந்து செயல்பட உள்ளது. ஒருங்கிணைத்த மற்றும் சிறப்பு விருந்தினராக TR Annadurai C Chairman of Anna Science and Management College மற்றும் மிஸ்டர் ராமலிங்கம் ஏடிஎஸ்பி மதுரை அவர்களும் கலந்து கொண்டு ரிப்பன் கட் பண்ணி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். விழாவின் அடுத்தபடியாக அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரியின் சார்பாக சுமார் 150 மாணவர்கள் கண் பராமரிப்பு பற்றிய பதாகைகளுடன் மனித சங்கிலி நிகழ்வும் நடைபெற்றது. இவ்விழாவில் எம்எம் ஐ கேர் சென்டர் தலைமை அதிகாரி மரன் சபரிஷராஜன் கூறியதாவது: ஒருங்கிணைத்த அமைப்பின் மூலம் அனைத்து இரத்த பரிசோதனைகளும் கண் உபாதைகளுக்கான அனைத்து பரிசோதனைகளும் ஒரே இடத்தில சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். நாங்கள் நோயாளிகளின் கண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்புகிறோம் மற்றும் அவர்களின் பார்வை நலனில் சிறந்த மாற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறோம். மேலும் நாங்கள் எங்கள் தொழில்நுட்ப திறன்களையும் சேவையையும் தொடர்ந்து மேம்படுத்தி நோயாளிகளுக்கு சிறந்த பராமரிப்பை வழங்க உறுதியாக இருக்கிறோம். மேலும் இந்த ஒருங்கிணைத்த விழாவை முன்னிட்டு இலவச கண் பரிசோதனை மற்றும் இலவச இரத்த பரிசோதனைகள் ஜூலை 31 வரை வழங்கப்படும் என்றும் கூறினார். இறுதியாக எம்எம் கண் மருத்துவமனை அதிகாரி அக் சுரேஷ் நன்றி கூறினார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Good evening. I am Annadurai, the Chairman, Anna Optometry College and the Chairman, Anna Science and Management College, Virudhunagar. Tamil Nadu அரசின் வெளிச்சம் ப்ராஜெக்டின் சார்பாக மதுரையில் முதல் முறையாக நம்முடைய ட்ரிபிள் எம்எம் ஐகேர் சென்டர் சார்பாக ஐ ஹாஸ்பிட்டல் வந்து மதுரை குட்செட்டில் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு எங்களுடைய கல்லூரியின் சார்பாக எங்களுடைய மாணவர்கள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொண்டு கண்தானத்தை பற்றியும் கண்தானம் வழங்க வேண்டிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலும் ஒரு ரேலி மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த விழாவில் எங்களுடன் இணைந்து மதுரை ஏடிஎஸ்பி ராமலிங்கம் சார் மற்றும் நீபார் நிறுவன ஊழியர்கள், ஸ்டாஃப்ஸ் அனைவரும் பங்கு பெற்றார்கள். இந்த நிறுவனத்தின் சார்பாக அப் டு ஆகஸ்ட் 15 வரை இலவச கண் பரிசோதனை மற்றும் இலவச இரத்த பரிசோதனை முகாம் ஆகஸ்ட் 15 வரைக்கும் நடைபெறுகிறது. மக்கள் அனைவரும் பங்கு பெற்று இதை பயனடைந்து கொள்ளலாம். இதோடு சேர்த்து எங்களுடைய அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரியின் சார்பாக தொடர்ந்து நம்மளுடைய ட்ரிபிள் எம்எம் ஐ கேர் சென்டருக்கு எங்களுடைய மாணவர்கள் மற்றும் எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் அண்ட் ஆப்டோமெட்ரிஸ்ட் அனைவரும் சேர்ந்து இன்டர்ன்ஷிப் மற்றும் ட்ரைனிங் ப்ரோக்ராம்களை இணைந்து வழங்குவார்கள். மேலும் எங்களின் சார்பாக மதுரை முழுவதும் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் இலவச கண் பரிசோதனை முகாம் ட்ரிபிள் எம்எம் ஐ கேர் சென்டர் சார்பாக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கிராமங்கள் மதுரை மற்றும் விருதுநகரில் இருக்கக்கூடிய schools and colleges and companies, so இதில் ஃபுல்லாக ஃபில் பண்ணுவோம்.
பிரிட்டோ. நான் வந்து நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் ஓட ஜெனரல் மேனேஜர். இங்கே மதுரையில் வந்து Maxi vision corporate office, அதில் வந்து நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ், நோ நியூபர்க் போஸ் டயக்னோஸ்டிக்ஸ் இருக்கு. இங்கே வந்து குட்ஷெட் ரோட்ல வந்து ட்ரிபிள் எம் ஐ கேர் கூட நாங்கள் வந்து டைஅப் பண்ணியிருக்கிறோம். ஸோ நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் லேபு 24/7 இங்கே லேப் இருக்கும். இங்கே இரத்த பரிசோதனைகள் எல்லாம் செய்யலாம். இப்போ வந்து இனாகுரல் ஆஃபராக நாங்கள் ஒரு ஒரு மாதம் இலவசமாக சர்க்கரை, தைராய்டு, கொலஸ்ட்ரால், ஏன்னா இன்னைக்கு மிகுதியாக இருக்கக்கூடிய நோய்கள் வந்து இதுதான். இதுல ஏதாவது ஒன்று வந்து இலவசமாக நாங்கள் வழங்குறோம். ஸோ இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது இல்லாம ட்ரிபிள் எம் ஐகேரோட சேர்ந்து நாங்கள் பயணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் மேன்மேலும் வளர நாங்கள் அவரை வாழ்த்துகிறோம்.
மதுரையில் முதல் தேட்டம்.
மதுரையில வந்து எங்க ட்ரிபிள் எம் கூட நாங்க முதலாக இருக்கிறோம். இது தவிர எங்களுக்கு ஒரு ஆறு கிளைகள் உள்ளன. இது வந்து ஏழாவது கிளை வந்து நாங்க எங்க குட்ஷெட் ரோட்ல ஆரம்பிச்சிருக்கிறோம்.
வணக்கம். நான் வந்து சபரீஷ் ராஜன், ட்ரிபிள் எம் ஐ கேர் சென்டரோட தலைமை அதிகாரியாக இருக்கேன். கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசோட நாங்கள் ஒரு ட்ரிபிள் எம் ஐ மேக்ஸிவிஷன் ஐ கேர் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அதில் 200 விஷன் கேர் சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணுறதா அந்த ஒப்பந்தத்தில் இருந்தது. அதில் முதல் சென்டர் வந்து லாஸ்ட் ஜூலை, ஜூன் மாதம் 8ஆம் தேதி மதுரையில் நம்ம ட்ரிபிள் எம்ங்கிற பேரில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த 8ஆம் தேதியிலிருந்து இந்த ஆகஸ்ட் 8 வரை இலவச கண் பரிசோதனை அனைத்து மக்களுக்கும் நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். தற்பொழுது 17 ஜூலை அப்போ வந்து நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, நியூபர்க் லேபோட ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அமைப்போட செயல்பட ஆரம்பிக்கிறோம். சார் சொன்ன மாதிரி நியூபர்கும் நமக்கு அந்த ரத்த பரிசோதனை, எங்களோட கண் பரிசோதனை, அதே மாதிரி நம்ம அண்ணா ஆப்டோமெட்ரிஸ்ட் காலேஜும் இணைந்து இந்த ஒருங்கிணைந்த அமைப்பு எளிய மக்களுக்கு உண்டான சேவையை வழங்க நாங்கள் முன் வந்திருக்கிறோம். அனைத்து மதுரை மக்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.